بسم الله الرحمن الرحيم.
الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. புகழும் புகழ்ச்சியும் ஏக ஒருவன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலாவுக்கே உண்டாவதாக. சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபியங்களின் மீதும், தபா தாபியங்களின் மீதும், நாதாக்களின் மீதும், நல்லோர்களின் மீதும், இன்னும் அமர்ந்திருக்கும் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்றட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நான் இந்த மன்றத்தில் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் ஸலாத்தும் ஸலாமும். கால அல்லாஹ் தஆலா இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லு அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ யுஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. قال رسول الله صلى الله عليه وسلم من صلى علي واحدا صلى الله عليه அஸ்ரன் ஸலாத்தன் ஹுத்தன் அன்ஹு அஸ்ர ஹதியத வ ருஃபிஅத லஹு அஸ்ர தரஜாத்தன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதும்படி அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுமாறு பணித்துள்ளான். அல்லாஹ் மாபெரும் கடமைகளை நம்மளுக்கு வழங்கியுள்ளான். அவ்வாறு கூட அல்லாஹ் இவ்வளவு வலியுறுத்தி கூறவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதும்படி அல்லாஹ் மிகவும் வலியுறுத்தி கூறுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லு அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ யுஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனது மலக்குமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகிறார்கள். ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வீராக. இந்த திருவசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுமாறு கட்டளையிட்டுள்ளான். ஆனால் யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் அவனுடைய அருளை பொழிகிறான். அவர்கள் மீது அருள் புரிவதற்காக வானவர்களும் துஆ செய்கிறார்கள்.
ஒரு வாலிபர் தவாப் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு எட்டிற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லிக் கொண்டு தவாப் செய்தார். அப்போது இமாம் சுஃபியான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதை பார்த்து அந்த வாலிபரை அழைத்து, நீங்கள் ஏன் ஒவ்வொரு எட்டிற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லி தவாப் செய்கிறீர்கள் என்று கேட்டபொழுது, நான் என்னுடைய தாயை ஒரு தடவை ஹஜ்ஜிற்கு அழைத்து வந்தேன். அப்பொழுது வரும் வழியில் என்னுடைய தாயினுடைய முகம் கருத்து விட்டது. அப்போது ஒரு மென்மையான ஒரு மனிதர் வந்தார். என்னுடைய தாயின் தலையில் கையை வைத்ததும் அந்த நோயை சிஃபா ஆகிவிட்டது. பிறகு அந்த மனிதர் செல்லும் பொழுது அவருடைய பெயரை கேட்டேன். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறினார். அதிலிருந்து நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதி கொண்டே இருக்கிறேன் என்று அந்த வாலிபர் சொன்னார். இமாம் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கிணற்றை அருகில் சென்று ஒரு கிணற்றிற்கு ஒது எடுப்பதற்காக சென்றார்கள். அந்த கிணற்றில் தண்ணீர் மிகவும் ஆழமாக இருந்தது. எடுப்பதற்கு வாளியும் இல்லை. அப்போது ஒரு சிறுமி வந்து வாயில் ஒரு முணுமுணுத்து அந்த கிணற்றிலே அதோட உமிழ்நீரை துப்பியது. துப்பியதும் தண்ணீர் மேலே வந்தது. அதற்கு பிறகு இமாம் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒழு செய்த பிறகு அந்த சிறுமியை அழைத்து, நீ என்ன ஓதினாய் என்று கேட்டார்கள். நான் தினமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுகிறேன். அதை நான் ஓதி துப்பினேன், தண்ணீர் மேலே வந்தது என்று அந்த சிறுமி சொன்னது. ஒரு முறை ஸலவாத்து சொல்லக்கூடியவருக்கு அல்லாஹ் 10 ரஹ்மத்தை இறக்குகிறான். மன் சல்ல அலைய வாஹிதன் ஸல்லல்லாஹு அலைஹி அஸ்ரன் ஸலவாத ஹுத்தன் அன்ஹு அஸ்ரு ஹதியத வ ருஃபிய லஹு அஸ்ர தரஜாத்தன். அல்லாஹ் அவருக்கு 10 நன்மைகளை எழுதுகிறான், அவர்களுடைய 10 பாவங்களை மன்னிக்கிறான், 10 அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். ஒரு தடவை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சஹர் நேரத்தில் ஒரு துணியை தச்சு கொண்டிருக்கும் பொழுது விளக்கு அமர்ந்து போய்விட்டது. விளக்கு அமர்ந்ததும் ஊசியை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கீழே போட்டுவிட்டார்கள். ஊசியை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்குள் வந்தார்கள். வீடு முழுவதும் பிரகாசமாக இருந்தது. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த ஊசியை எடுத்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கிற்கே ஒளி கொடுத்தார்கள்.
இந்த முகத்தை நாங்கள் மறுமை நாளிலும் பார்க்கலாமா என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்ட பொழுது, என்னுடைய முகத்தை கஞ்சர்கள் பார்க்க மாட்டார்கள். கஞ்சர்கள் யார் என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள். அல் பஹீலு மன் நுபிர்து அன் இன்னஹு லம் யுஸல்லி அலைய. என்னுடைய பெயரை கேட்ட பிறகு யார் ஒருவர் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர்தான் கஞ்சர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸலவாத்து ஓதுவதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிபாரிசு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அன்சிலுஹுல் மக்அத முகர்ரப இந்தக யௌமல் கியாமத்தி. இந்த ஸலவாத்தை யார் ஓதுகிறாரோ நாளை மறுமை நாளில் அவர் எல்லாம் நடுநடுங்கி நிற்பார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவருக்காக சிபாரிசு செய்வார்கள். சதாவும் ஸலவாத்து ஓதிக்கொண்டே இருப்பவர்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் மறைமுகமாக நிறைவேறும். எந்த நேரமும் ஸலவாத்து ஓதுவதில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு துவா செய்வதற்கான அவகாசம் கிடைக்கவில்லையானாலும் அவர்கள் ஸலவாத்து ஓதுவதின் பரக்கத்தால் அவர்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கிவிடும். ஹஸ்ரத் உபைத் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாபெரும் சஹாபி ஆவார்கள். அவர்கள் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று நான் உங்கள் மீது ஸலவாத்து ஓதுவதற்கு நாடுகிறேன் என்றார்கள். அப்போது நான் உங்கள் மீது ஸலவாத்து ஓதுவதற்கு நாடுகிறேன் என்று கூறினார்கள். நான் எந்த நேரத்தில் உங்கள் மீது ஸலவாத்து ஓதுவதற்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டபொழுது நீங்கள் நாடிய அளவிற்கு ஓதுவீராக என்று கூறினார்கள். நான் நான்கில் ஒரு பங்கு ஓதட்டுமா என்று கேட்டபொழுது ஓதட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நீங்கள் நாடிய அளவு ஓதுவீராக என்று கூறினார்கள். இன்னும் நீங்கள் அதிகப்படுத்தினால் உங்களுக்கு நல்லது என்று கூறினார்கள். பாதி அளவு ஓதட்டுமா என்று கேட்ட பொழுது நீங்கள் நாடிய அளவு ஓதுவீராக, இன்னும் அதிகரித்தால் உங்களுக்கு நல்லது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி அதே பதில் கூறினார்கள். மூன்றில் மூன்றில் இரண்டு பங்கு அளவு ஓதட்டுமா ஸலவாத் என்று கேட்ட பொழுது, நீங்கள் நாடிய அளவு ஓதுவீராக, நீங்கள் நாடிய அளவு ஓதுவீராக, இன்னும் அதிகரித்துக் கொண்டால் உங்களுக்கு நல்லது என்று கூறினார்கள். அப்போது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் துவா கேட்பதை நேரங்களை தவிர மற்ற எல்லா நேரமும் ஸலவாத் ஓதட்டுமா என்று கேட்ட பொழுது, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் இதே மாதிரி செய்தால் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் அல்லாஹ்விடம் இருந்து தீர்க்கப்படும் என்று கூறினார்கள். துவா ஓதுவது எப்படி என்றால், முதலாவது அல்லாஹ்வை புகழ வேண்டும். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓத வேண்டும். பிறகு நம்மளுடைய தேவையை அல்லாஹ்விடம் முறையிட வேண்டும். இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் சொல்லி முடிக்க வேண்டும். எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.